இந்த விழா மக்களுக்கு பயன்படுகிறதோ இல்லையோ, குறைந்தபட்சம் பிஸியாக இருக்கிற மருத்துவர்களுக்காவது பயன்படும் என்கிற செய்தியை. ஏன்னா அவங்க மனம் விட்டு சிரிக்கிறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் ஒரு சரியான இடமாச்சு இல்லையா? எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸு, எவ்வளவு டென்ஷன் அவங்களுக்கு. இங்கே உட்காந்துருக்கிற எல்லாரும் எவ்வளவு பெரியவர்கள் பாருங்க. மருத்துவர் வேணி அவர்கள், அவங்க ஒரு நல்ல சிந்தனையாளர், எழுத்தாளர், மருத்துவர். அது மட்டுமல்ல, மக்களுக்கு மனநலத்தை உண்டு பண்ணுவதற்கான பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறவர். யூடியூப்பில் மற்றதில் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல பணி செய்கிறவர்கள். அவருடைய கணவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. எல்லா வகையிலையும் அவருடைய வெற்றிக்கு துணையாக இருக்கிறவர்கள். இப்படி எல்லாருக்கும் ஒரு மதிப்பிற்குரிய நபராக இந்த திருச்சி மாநகரத்தில் விளங்குகின்ற மருத்துவர் வேணி அவர்கள்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, சக பேச்சாளர் பெருமக்களே, இந்த மருத்துவ பட்டிமன்றத்திற்கு உறுதுணையாக இருந்து நம்முடன் இணைந்திருக்கும் மருத்துவர்களே, தமக்கு இருக்கும் விழிப்புணர்வை மென்மேலும் அதிகரித்து நலவாழ்வை வாழ்ந்திட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் மலைக்கோட்டை மாநகரின் மண்ணின் மைந்தர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். அந்த அணியிலிருந்து ரெண்டு பேரும் எனக்கு சாதகமாக பேசிட்டு போயிருக்காங்க. அதாவது விழிப்புணர்வு இருக்குது, மக்கள் சரியாக பயன்படுத்திக்கலை. பட்டிமன்றத்தோட தலைப்பு மக்களிடம் விழிப்புணர்வு வளர்ந்துள்ளது, வளரவில்லை. அவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க வளர்ந்துருக்குன்னு. சிவகுரு சார் சொன்னார், முதல்லாம் ஏதாவது பிரச்சனைனா உட்கார வச்சு ஆணி அடிப்பாங்க, பொழைச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை. நியூரோ சர்ஜன் சையத் டாக்டர் வந்திருக்காரு. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களில் யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் ஆணி அடிக்கிறோன்னு சொன்னால் வருவீங்களா? விழிப்புணர்வு வளர்ந்துருக்குன்னு தானே அர்த்தம்.
அதாவது பிறந்ததுலேருந்து இறுதி மூச்சு இருக்கிற வரைக்குமே ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம விழிப்புணர்வு எவ்வளோ வளர்ந்துருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். நகைச்சுவை மையம் அவர் பேசும்போது சொன்னார், முதல்லாம் வீட்டில் டெலிவரி ஆகும், இப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் டெலிவரி தான், தடுப்பூசி கரெக்டாக போட்டுக்கிறோம், பிள்ளை அழுகுது தான், ஆனால் தடுப்பூசி போட்டால் என் பிள்ளைக்கு நல்லது, அழுதாலும் பரவாயில்லன்னு போட்டு விட்றோம். எங்கேயாவது தடுக்கி விழுந்து காயம் ஆயிட்டாலுமே உடனே டிடி போட்டுக்கிறோமா இல்லையா? என்கிட்ட பேஷண்ட்ஸ் வரும்போது தலையில் அடிபட்டு வருவாங்க, முந்தின நாள் அடிபட்டிருக்கும், வருவாங்க, என்னப்பா டிடி போட்டிங்களா? எஸ் மேடம், பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலில் உடனே போய் டிடி போட்டோம், இன்றைக்கி உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கோம், ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம் அப்படின்னு அவங்களே சொல்லிவிடுவாங்க. இதே 10 வருஷத்துக்கு முன்னாடினா நான் வந்து ரொம்ப நேரம் பேசணும், இந்த ஸ்கேன் எடுத்து பார்த்தா நல்லது. இப்போ ஸ்ட்ரோக்கோட ஒரு பேஷண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வகையான ஸ்ட்ரோக், ஒன்று இஸ்கிமிக் ஸ்ட்ரோக், இன்னொன்று ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக். இதுக்கு ரெண்டுக்குமே ட்ரீட்மெண்ட் வேறு வேறு. அதனால் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுன்றதை ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் நான். பட் இப்போல்லாம் அவங்களே வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கிறேன் மேம், ஏன்னா ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அவங்களே வாலண்டியர் பண்ணிடுறாங்க. இப்போ ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா முதல் 3 மணி நேரத்தில் வந்தால் கோல்டன் பீரியட், அதுக்குள்ளே வந்தால் த்ராம்பலைசஸ் பண்ணலாம், முதல் 24 மணி நேரத்துக்குள்ளே வந்தால் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுது. இப்போ கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வர்றாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்தாலும் ஒரு 5 நாள் ஆனாலும் பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வர மாட்டாங்க, சும்மா டயர்ட்னஸில் இருக்கும், கொஞ்சம் சரியாயிடும், பொறுத்து பார்ப்போம் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ அந்த மெத்தனத்தன்மை இல்லை. ஒரு சின்னதாக மத மதன்னு இருந்தாலே உடனே வந்து நரம்பு டாக்டரை போய் பார்ப்போம் அப்படின்னு வந்துடுறாங்க. லெஃப்ட் சைடு வந்து ஷோல்டர் வலிச்சா கூட அது செஸ்ட் பெயினாக இருக்குமோ, ஏன்னா செஸ்ட் பெயின் வந்து இங்கேருந்து லெஃப்ட் ஷோல்டருக்கு பரவுன்றது அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது. உடனே வந்து ஒரு இசிஜி எடுத்து பார்த்துக்கிறாங்க, ஹார்ட் நல்லா இருக்கா இல்லையா. இதெல்லாம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்துக்கிட்டே இருக்குது. சென்ற வருடம் மே மாதம் ஒளி பரவட்டும் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம வந்து மொராய் சிட்டியில் பண்ணோம். நடுவர் அவர்கள் தான் அதை பண்ணணும்னு நினச்சாரு. அதை வந்து சிவகுரு சார் வந்து செய்து முடித்தார். உடல் நலம், மனநலம், தொழிற்சார் நலம், குடும்ப நலம், இப்படி மருத்துவர்கள், மருத்துவமனைகள், அரசாங்கம் இதெல்லாம் தாண்டி நடுவர் போன்ற சமூக ஆர்வலர்கள் சிவகுரு சார் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நகைச்சுவை உணர்வை கொடுக்கும்போது என் சமுதாயம் நோயற்ற சமுதாயமாக இருக்கும் என்று நினைத்து ஒரு நகைச்சுவை மன்றத்தை ஆரம்பித்து மாதாந்திர கூட்டம், வருடாந்திர கூட்டம், அதில் என்ன பேச வச்சு, பிரீத்தி டாக்டரை பேச வச்சு, இப்போ வந்து பல் மருத்துவர் வைஷ்ணவி அவர்களை பேச வச்சு, இந்த மாதிரி தொடர்ந்து விழிப்புணர்வு செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது எப்படி வந்து விழிப்புணர்வு வளரவில்லை என்று பேசுகிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. சசிபிரியா மேம் சொன்னாங்க, நடுவர்களே இன்றைக்கி நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு நீங்கள் அப்படியே அந்த காவேரி பாலம் வழியாக போனீங்கன்னா அந்த மலைக்கோட்டையை பாருங்கள், நாங்கள் ஃபோக்கஸ் லேம்ப் அடிச்சிருப்போம். இதே நீங்கள் அக்டோபருக்கு trichy யில் வந்தீங்கன்னா அந்த லேம்ப் வந்து உங்களுக்கு பிங்காக மாறிடும். ஏன்னா அது பிங்க் அக்டோபர்.
புற்றுநோயை தடுப்பதற்காக கொடுக்கப்படும் முயற்சி அது விழிப்புணர்வு. பிங்க் அக்டோபர்னு என்டையர் மந்த்தையுமே புற்றுநோயை தடுக்கிறதுக்காக எல்லா புற்றுநோய் மையங்களும் திருச்சியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி விழிப்புணர்வு கொடுக்கும் சசிபிரியா மேம் வளரவில்லை என்று சொல்வது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அடுத்தது டிரான்ஸ்பிளான்டேஷன், உடல் உறுப்பு தானம். எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒரு 5 வீடு தள்ளி சரவணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்கிட்ட வந்து, அம்மா நான் வந்து இறந்ததுக்கப்புறமும் என்னோட முழு உடலையும் நான் தானமாக கொடுக்கணும், உறுப்பு தானம் இல்லை, முழு உடலையும் நான் மெடிக்கல் காலேஜுக்கு தானமாக கொடுக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். நான் சரி நீங்கள் போங்க, கேஏபி மெடிக்கல் காலேஜில் அனாட்டமி டிபார்ட்மெண்ட் போங்க, அங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க உடல் உறுப்பு தானத்துக்கு, அதெல்லாம் ஃபில் பண்ணி சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க, அந்த சர்டிஃபிகேட் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொடுத்து வைங்க அப்படின்னு சொன்னேன். கட கட கடன்னு செஞ்சு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி என்கிட்ட வந்து அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறார், அம்மா நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சுட்டேன், இந்த சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்க அப்படின்னு. இன்றைக்கி நான் மீட்டிங்க்கு வர்றேன், என்னை வந்து ஸ்டேஜில் ஏற்றி விடுங்கன்னுலாம் சொன்னார் அவர். இன்றைக்கி ஆனால் அவரால் வர முடியல. இந்த அளவுக்கு விழிப்புணர்வு. ஒரு இப்போ என்னோடய பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீஷர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து ப்ரீமரைட்டல் கவுன்சிலிங் கொடுத்துருவோம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஏது பண்ணக்கூடாது, எந்த மாத்திரையை மாற்றணும் எல்லாமே சொல்லுவோம். ப்ரீமரிட்டல் கவுன்சிலிங் கொடுத்த பேஷண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ரெக்னன்சி முதல்லாம் பார்த்தீங்கன்னா 4வது மாதம் வாந்தி எடுத்ததுக்கப்புறம் தான் நாடி பிடிச்சி ஓகே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பீரியட்ஸ் மிஸ் ஆனால் ஒரு 3ஆம் நாள்லையே ப்ரெக்கலர் கார்டு வீட்டிலே வச்சுருக்காங்க. டெஸ்ட்டு பண்ணிட்டு தான் வருவாங்க. மேம் இந்த மாதிரி பீரியட்ஸ் மிஸ் ஆகிடுச்சு, பாசிட்டிவ் ஆகிடுச்சு, எந்த டாக்டரை பார்க்கலாம் நீங்களே சொல்லுங்கள் மேம், ரெஃபரிங் லெட்டர் கொடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்த அளவுக்கு ஒரு ஓஜி டாக்டரை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ரெஃபரன்ஸ் கேட்குற அளவுக்கு அவங்களோட விழிப்புணர்வு வளர்ந்துருக்கு. ஸோ எந்த வியாதிக்கு எந்த டாக்டரை பார்க்கணும். மூளை நரம்பியல் டாக்டர்லாம் முதல்ல MBBS doctor, MD general medicine படித்தவங்க ரெஃபரல் லெட்டர் கொடுத்து போய் மூளை நரம்பியல் டாக்டரை போய் பார்த்துட்டு வா தலைவலிக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு தலைவலியாக ஒரு 3 வாரத்துக்கு மேலே இருந்துச்சா நம்ம உடனே போய் பார்க்கணும் டாக்டரை, மூளை நரம்பியல் டாக்டரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே வராங்க. இந்த அளவுக்கு விழிப்புணர்வுகள் அதிகமாகிக்கொண்டே வருகிறது. இப்போ COVID-19 pandemic வந்துச்சு பாருங்கள். இப்போ அதில் கவர்மெண்ட் கொடுத்த விழிப்புணர்வை, மாஸ்க் போட்டுக்கணும், டாக்டரா N95 போட்டுக்குங்க, இந்த மாதிரி விழிப்புணர்வு செய்திகளை கடைப்பிடித்தனால தான் இன்றைக்கி நம்ம வந்து பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கோம். எதிர்த்தாப்புல பட்டிமன்றத்தை நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. ஸோ இந்த விழிப்புணர்வு வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அவங்களோட ஆதங்கம் என்ன, விழிப்புணர்வு நாங்கள் கொடுத்தாலும் நீங்கள் சரியாக செய்கிறதில்ல. அந்த மெத்தனத்தன்மை எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை கொடுத்துருக்காரு. நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். சொல்கிறத கரெக்டாக கடைபிடிச்சா நலவாழ்வு, இல்லையா ரோகம், அவ்வளோதான். ஸோ அது அவங்களோட ஃப்ரீடம். நம்மளோட பட்டிமன்ற தலைப்பு விழிப்புணர்வு வளர்ந்துள்ளதா வளரவில்லையா? அவ்வளோதான். முதல்ல வந்து வலிப்பு வந்துச்சுன்னா பூசாரிட்ட கூட்டு போய் மந்திரிக்கிறது, வயிற்றுல சூடு போடுறது, இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அது ஏதோ ஒரு பேய் பிடிச்சதுன்னு நினச்சிட்டாங்க. பட் இப்போ விழிப்புணர்வு கொடுக்க கொடுக்க அது மூளையில் உள்ள ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் மாறனால வர்ற ஒரு நோய், வலிப்பு நோய், அதற்கு மாத்திரை கொடுத்தா சரியாயிடும், நிறைய நாளைக்கு மாத்திரை சாப்பிடணும் அப்படின்ற விழிப்புணர்வு வந்திருக்கு இப்போ. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து மருத்துவர்கள், அரசாங்கம் இந்த மாதிரி எல்லாமே கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்படின்றப்ப விழிப்புணர்வு நமக்குள்ளே ஊறி போயிடுச்சு. நம்ம இனிமேல் செய்ய வேண்டியது அதை சரியாக பயன்படுத்தி நலவாழ்வு வாழ்கிறது தான். இப்போ பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போய்கிட்டே இருக்குது. ஸோ மெடிக்கல் ஃபீல்டு வளர வளர மக்களிடம் இருக்கும் மருத்துவ விழிப்புணர்வும் வளர்ந்து கொண்டு தான் உள்ளது, இன்னும் வளரும். அதை முறையாக பயன்படுத்தி இன்று உங்களுக்கு கொடுக்கப்படும் விழிப்புணர்வை முறையாக பயன்படுத்தி நலவாழ்வை வாழ எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப அதிகம். நான் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். ஒரு அவேர்னஸ் ரொம்ப ப்ரொஃபஷனல் டாக்டர்னால நிறைய மெட்டீரியல் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் ஒரு பட்டிமண்டப பேச்சாளர் மாதிரி அவங்க கருத்தை, நீங்களே புற்றுநோய்க்கு இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் இங்கே வளரவில்லைன்னு சொல்வதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு அந்த பட்டிமண்டப பாணி, அதையும் ரொம்ப அருமையாக அவங்க கையாண்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பட்டிமண்டபத்தில் டாக்டர்ஸ் வந்து பேசுவது என்பது பட்டிமண்டபத்தினுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தக்கூடிய ஒன்று இல்லையா? அது ஒரு, நான் அடிக்கடி சொல்கிறது, பட்டிமண்டபங்கிறது ஒரு ஈவினிங் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறதுலேருந்து இன்டலெக்சுவல் என்கேஜ்மெண்ட்னு மாறணும். அது ஒரு ஈவினிங் என்டர்டைன்மெண்ட் இல்லை, அது ஒரு இன்டலெக்சுவல். அந்த லெவலுக்கு போனால் தான் பட்டிமண்டபங்கள் மூலமாக நன்மை செய்ய முடியும். அதற்கு அடையாளம் அவங்க ரெண்டு பேருடைய பேச்சு. ரெண்டு பேருக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்து, பாராட்டு.
தன்னலமிக்க உலகில் பொது நலனில் அக்கறை கொண்டு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் திருமதி வேணி அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த trichy நகைச்சுவை மன்றம் சார்பாகவும் இங்கு வருகை தந்து அனைத்து பார்வையாளர்கள் சார்பாகவும் அனைத்து மருத்துவர்கள் சார்பாகவும் இந்த நினைவு பரிசினை சொல்வேந்தர் திரு சுகிசிவம் அவர்கள் திருக்கரங்களால் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பெயரை குறிப்பிட விரும்பவில்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். இதுதான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பட்டிமன்றம் கிடைத்த வெற்றி. அவர் சார்பாக இந்த நினைவு பரிசை சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா அவர்கள் டாக்டர் வேணிக்கு வழங்குகிறார்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு 40 நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.